ஆசிரியர்கள் அனைவருக்கும் கனகாவின் அன்பான வணக்கம். மரபு வழி விளையாட்டுகள். இந்த மரபு வழி விளையாட்டில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற என்ன விளையாட்டு என்னென்னா, இந்த கிச்சி கிச்சி தாம்பலம், கியாங்கியான் தாம்பலம். இந்த மணலை பார்த்த உடனே பெண்கள் விளையாடக்கூடிய விளையாட்டு. சின்ன பிள்ளைங்க என்ன செய்வாங்க, ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க வேகமாக குடுக்குடுன்னு மணலில் மணலில் உட்காந்துட்டு ஒரு ஒரு அடிக்கு தான் நம்ம என்ன செய்வோம், அழகாக என்ன செய்வோம், அந்த மணலை பரப்புவோம். அந்த மணலை பரப்பிட்டு அந்த மணலுக்குள்ளே வந்து என்ன செய்வோம், ஒரு குச்சியோ ஒரு புளியங்கொட்டையோ ஒரு கல்லோ எது பக்கத்தில் கிடைக்குதோ அதை வச்சு என்ன செய்வோம், நம்ம அந்த மணலை கூட்டியிருந்த மணலுக்குள்ளே அதை ஒளிச்சு வைப்போம். எந்த இடத்துல இவ ஒளிச்சு வைக்கா அதை சரியாக பொத்துறது தான் எதிர் எதிர்க்க விளையாடுறவளோட வேலை. அப்போ இப்போ வந்து இப்போ அந்த குச்சியை வந்து இப்படியே கொண்டுட்டு போகும்போது வேணுண்டே என்ன செய்வா, ஒரு இடத்துல குச்சியை வைக்கிற மாதிரி வச்சு, ஆனால் அந்த இடத்துல வைக்க மாட்டா, அது வேறு இடத்துல கொண்டு போய் வைப்பாள். அப்போ அந்த ஆற்றல், நம்ம இந்த இவளை வந்து நம்ம ஏமாற்றணும், இவ இங்கே இங்கே தான் நம்ம வைக்கிறோம்னு நினச்சிருப்பா, ஆனால் நம்ம இங்கே வைக்கக்கூடாது இங்கே வைக்கணும் அப்படின்ற அந்த ஏமாற்றணுங்கிற ஆற்றல் கிடையாது. இது வந்து ஒரு திறமை. இவ நம்ம வந்து எங்கே வைக்கிறோங்கிறத யாரும் கண்டுபிடிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கான அந்த நுட்பம் வந்து நம்ம அந்த விளையாட்டுல வந்து குழந்தைங்களுக்கு தெரிஞ்சது. அதுக்கப்புறம் அந்த குச்சியை வந்து ஒளிச்சு வச்சுட்டு அந்த எதுக்க பொத்துறவ இருப்பாள்ல, அவள் ரொம்ப நுட்பமாக பார்த்துக்கிட்டே இருப்பாள். அவ இந்த இடத்துல சும்மா வந்து நம்மளை ஏமாத்துறா, இந்த இடத்துல வைக்கல, இந்த இடத்துல வைக்கல, இந்த இடத்துல வச்சுட்டான்னு சரியாக ஊகிச்சிருவா. யூகிச்சு என்ன செஞ்சிருவா, கரெக்டாக அந்த இடத்துல பொத்துருவா. பொத்துன உடனே ஐயோ கரெக்டாக பொத்திட்டாளேன்னு என்ன செய்வா, அந்த மூணு தடவை என்ன செய்வோம், அந்த வெளியில மணலை அள்ளுவோம் இல்லையா, அப்படி அள்ளும்போது அந்த குச்சி வந்துடாதான்னு சொல்லி என்ன செய்வா, இவ வந்து வேண்டே நிறைய அள்ளிக்கிட்டு இருப்பா. ஆனால் அவள் என்ன செய்வா, இருக்க பொத்திக்குவா, கையை வந்து இருக்க பொத்திக்குவா. நம்ம எக்காரணத்தை கொண்டு இந்த நம்ம குச்சியை விட்டே கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பாள். அப்போ நம்ம வந்து நமக்கு ஒரு வெற்றி வந்திருக்கு, அந்த வெற்றியை நம்ம தக்க வச்சுக்கணும், பாதுகாத்துக்கிடணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் நம்மக்கிட்ட வளர்ந்துச்சு. சரிங்களா? இப்போ வந்து அடுத்து வந்து என்ன வந்தது அப்படின்னா, குழந்தைங்கள்ட்ட வந்து நுட்பமாக பார்த்து அறியும் திறன் வளர்ந்தது. சரியா? அப்போது நுட்பமாக பார்த்து அறியும் திறன் வளர்ந்தது, கேட்டறியும் திறன் வளர்ந்தது. எப்படி கேட்டறியும் திறன் வளர்ந்தது அப்படின்னா, அந்த கண்ணை பொத்தி என்ன செய்வாங்க, கூட்டிகிட்டு போவாங்க. வெற்றி பெற்றவள் என்ன செய்வா, கண்ணை பொத்தி கூட்டிகிட்டு போவா, கைக்குள்ளே மணலை வச்சு. அப்போ எந்த சைடு, இந்த சைடு வந்து யாராவது நடமாடுறாங்களா, இந்த சைடுலேருந்து ஏதாவது பறவை சத்தம் கேட்குதா, இங்கிட்டிருந்து யாராவது பேசுகிறாங்களா, பேச்சு சத்தம் கேட்குதா அப்படின்லாம் என்ன செய்வாங்க, கேட்டுக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இன்னொருத்தி என்ன செய்வா, விவரமாக இருக்கிறவ என்ன பண்ணுவா, அந்த காலில் வந்து ஏதாவது அடையாளம் வச்சுக்கிட்டே போவாள். இதை தெரிஞ்சவ கண்ணை பொத்திக்கிட்டு வர்றவ என்ன செய்வா, இவ ஏதாவது அடையாளம் வச்சு அதை அழிச்சு விட்டுக்கிட்டே போறவளும் இருக்கா. இந்த மாதிரியெல்லாம் நமக்கு என்ன செஞ்சது, இந்த மாதிரியெல்லாம் விளையாட தெரிஞ்சது. அப்போ என்னென்னலாம் எப்படியெல்லாம் வெற்றிக்கு வழி செய்யலாம், அந்த வெற்றியை எப்படி எப்படியெல்லாம் த தவறு செஞ்சாலும் அந்த தவறை எப்படி எப்படிலாம் சரி பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் அந்த விளையாட்டுல நமக்கு தெரிஞ்சது.
ரொம்ப திறன்கள் வந்து அதிகமான திறன்களும் அதிகமான மன மகிழ்ச்சியும் ஏற்படுத்தக்கூடிய இந்த விளையாட்டு. கடைசியில் எப்படியோ என்ன செய்வாங்க, சில பேர் என்ன செய்ய கண்டுபிடிச்சிருவாங்க. இந்த வழியில் கூட்டிகிட்டு போனால், இந்த வழியில் கூட்டிகிட்டு போனான்னு என்ன செய்வாங்க, அவங்க நினைவாற்றலை தி திரும்ப கொண்டுட்டு வருவாங்க. சரியா? மீள் கொணர்தல், நினைவுகளை நினைவுகளை வந்து மீள் கொண்டு நம்ம இப்படி போனோம், இப்படி போனோம், இந்த காலில் இந்த இந்த மண் மிதித்தோம், இந்த இடத்துல இந்த கல்லை மிதித்தோம் அப்படிங்கிற அந்த உணர்வுகள்லாம் தெரிஞ்சு கடைசியில் அந்த இடத்த கொண்டு போய் கண்டுபிடிச்சிருவாங்க. சில பேர் கண்டுபிடிக்க முடியாமலும் போவாங்க. இந்த மாதிரியான விளையாட்டுகள் எவ்வளவு திறன்களை வளர்த்துச்சு பார்த்தீங்களா? இப்போ இந்த ப இந்த காலத்தில் மணல் இல்லை அப்படின்றது ஒன்றா இருந்தாலும் இந்த விளையாட்டு விளையாடுறதுக்கு பிள்ளைங்கள்ட்ட வழிமுறையே இல்லாமல் இருக்குது. அதனால் மரபு வழி விளையாட்டில் அதிகமான கேட்டறியும் திறன், பார்த்தறியும் திறன், தொடும் அறியும் திறன், யூகித்து அறிதல் திறன், சிந்தனையை மீன் மீள்கொள்ளுதல் தின திறன், இவ்வளவு திறன்கள் அடங்கிய இந்த விளையாட்டுகள் வந்து பள்ளிகளில் போற்றப்பட வேண்டும். மரபு வழி விளையாட்டுகளை பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிறத ஆசிரியர்களிடையே கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. மீண்டும் மரபு வழி விளையாட்டுகளில் சந்திப்போம்.